நாளைக்கு
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன புள்ள நாச்சியார், கோட்டை பட்டினம் மலேசியா யெகோவா நிசி விக்டோரியா, சுனையக்காடு எம் ஆர் மதன். தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரை தர்சிகா கார்போர்ட் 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 திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், மஞ்சக்கரை முத்துராசு தேவர். தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க, மாடு பறக்குது. தற்போது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் தர்சிகா நாச்சியார், திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாம்பெரம்பூர் சிவ விஷ்ணு நாட்டார் இளங்காடு கந்தசாமி வைத்தியர். கார் கொடுக்கிறேன். தற்பொழுது மூன்றாவதாக முதலாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர், வெள்ளாம்பெரம்பூர் விஷ்ணு நாட்டார். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் தர்சிகா நாச்சியார், திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். போட்டோம். நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்புள்ள நாச்சியார், கோட்டை பட்டினம் மலேசியா யெகோவா நிசி விக்டோரியா, சுனையக்காடு எம் ஆர் மதன். ஐந்தாவதாக நல்லிப்பட்டி செம்பையா கீழ்குடி பூகனூர் கருப்பர்குளம் சின்னராசு சேர்வை ரங்கசாமி ஒப்பந்தகாரர்.
ஆ இல்லை இல்லை வாழை விட்டுறேன். பின்னாடி எடுத்து ரெண்டு மாடு ரெண்டு மாடு விட்டுரு.
தற்போது எட்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
போதுங்கடா, ரெண்டு மாடு ரெண்டு மாடு மட்டும் விட்டுரு.
மொத்தம் பதிமூணு வண்டிகள் பைக்கு. வாங்கையா முன்னாடி யாரு வீடியோன்னு தெரியல, யாரு பைக்குன்னு தெரியல, முன்னாடி வாங்கையா. முதமாடு இளங்காடு கந்தசாமி வைத்தியர், வெள்ளாம்பெரம்பூர் விஷ்ணு நீலகண்டன். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி இளம் பருதி. மூன்றாவதாக
ஸ்லோ ஸ்லோவாக ஸ்லோ ஸ்லோவாக.
தற்பொழுது முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி இளம்பருதி, சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி கார்போட்டோ, புதுநிலை பட்டி சீமான் கருப்பையாம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர். சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. கோட்டநத்தம்பட்டி
ஓடி நம்ம போய்
முதமாடு சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
முதல்ல கேமரா காரங்களுக்குலாம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடணும்.
கோட்டநத்தம்பட்டி இளம்பருதி புதுநிலைப்பட்டி கண்ணன்.
நைட் டியூட்டி பார்த்து தூங்க கூடாது.
இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர், வெள்ளாம்பரம்பூர் சிவ கிருஷ்ணராஜா. தற்போது மூன்றாவதாக இளநிவாசல்.
பார்த்துப்போ, கடைசி மாடு தான். மோட்டு மாடு ரெண்டாவது மாடை போய் போமா, வண்டி எடுக்கிறியா? எடுக்க வண்டி எடுக்க போவா. ஓடி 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 ஓடி. சோபம். ஆமாம், உங்க நல்ல ரோட்டில் விடாம போட்டு கழுக்கு முழுக்க அடிச்சிட்டு போ. ஓட்டி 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 ஓட்டி.
ஸ்லோவா
மூன்றாவதாக அரிமளம் சின்னராசு
ஓடி ஓடி நான் போயிடலாம். பா நிப்பா நிப்பாட்டிக்க. நம்ம மாட்டிக்காம தான் சரிங்க.
ஏ பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. அட எனக்கு வழியை விட்டு பத்து ரூபா.
ஒன்று பாரு, நம்மளும் போய் முடியாது. ஸ்லோ ஸ்லோவா ஏ ஸ்லோவா போ.
ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டி வந்தாம்படி சின்னக்குள்ள நாச்சியார்.
கீழே மண்ணு புளிச்சாச்சு. ஏ புள்ளாராவையா.
ஏழு இரண்டாவதாக கோட்டனத்தாம்பட்டி இளம்பருதி, சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, முருங்கைப்பட்டி சீமான் கண்ணன். கமிட்டி பைக் விடாதீங்க.
ஆ சென்ட்ரல் சென்ட்ரல்
தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இளங்காடு கந்தசாமி வைத்தியரா, சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி.
இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர் வெள்ளாம்பரம்பூர் விஷ்ணு நாட்டார். மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். நான்காவதாக அரிம்பளம் சின்னராசு சேர்வை ரெங்கசாமி ஒப்பந்தகாரர். முதமாடு சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி கோட்டநத்தாம்பட்டி இளம் பருதி முதுநிலைப்பட்டி ஜீமா கண்ணன் பைக் அட்வான்ஸ் வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ் குட்டி சரவணன். தற்பொழுது இளம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் நீலகண்டன்.
அடிங்கொய்யால
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார்.
மாடு வந்துருச்சு.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
ஓடி ஓடிக்கணே.
நான்காவதாக அரிம்பளம் சின்னராசு சேர்வை
நான் பாதை தான் பாருங்க. நீங்கள் எங்கே தான் பார்க்குறேன்னே தெரியலையே.
ரங்கசாமி ஒப்பந்தகாரர். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் சின்னராசு சேர்வை. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு வந்துருங்க. நடுமாடு பூந்துட்டு இருக்கு, பந்தயம் இருக்கு, எல்லாரும் வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
அங்கே கொஞ்சம் மாறி தான் ஓட்டுவேன் அங்கிட்டு. அது கொஞ்சம் மாறி அங்கிட்டு ஓட்டுவேன்.
அந்த ஓட்டல் கடையில் என்னமோ இருக்கியா?
சென்டர் சென்டர்.
இரண்டாவதாக கழனி வாசல், மூன்றாவதாக வெள்ளாம்பரம்பூர், நான்காவதாக அரிம்பளம் சின்னராசு சேர்வை.
ஆ ஸ்லோவா.
கார்பைய முதமாடு சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி இளம் வருதி, முதுநிலைப்பட்டி சீமா கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி பைக்கு
ஆ ஓட்ட மாமா ஓட்டுனே. ஆமாம்.
மாடு வந்துருச்சு. தளிக்க தளிக்கங்க தளிக்கங்க தளிக்கங்க. மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர் சிவ விஷ்ணு நாட்டார் இளங்காடு கந்தசாமி வைத்தியர் கார்பைய போட்டுங்க.
ஏன் என்ன அநியாயம் பண்ணுறியே?
முத மாடு கழனி வாசல் நீல.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மாடு. வெள்ளாம்பரம்பூர் சிவ விஷ்ணு நாட்டார் இளங்காடு. தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர் சிவ விஷ்ணு நாட்டார் இளங்காடு கந்தசாமி வைத்தியர்.
இந்த வரேன் வரேன்.
அதே ஒன்னு ரெண்டு தான் வருது. முதமாடு கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார். இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர் வெள்ளாம்பரம்பூர் விஷ்ணு நாட்டார்.
விடுங்க விடுங்க மொத மாடை.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மாடு. பாலசுந்தரம் சுந்தர பாண்டிய ஓற்ற மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் இளங்காடு கந்தசாமி வைத்தியர். ஒன்று ரெண்டு மாடு தனியா, பதிமூணு மாட்டுல ரெண்டு வண்டி தனியா.
ஓட்டுன ஓட்டுன ஓட்டு
முதமாடு தஞ்சை மாவட்டம் கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மாடு. ஏய் முத மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு. டேய் வாலி, டேய் கருப்பு சட்டை வைடாக்கிற ஆளுகளை பாரு, வந்தா ஒரு வாலி எதுக்கிட்டு போட்டுக்காங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார். இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி வைத்தியர் வெள்ளாம்பூர்.
ஓட்டுன போ.
முதமாடு கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மாடு. பாலசுந்தரம் ஆவிரங்காவைய சுந்தரபாண்டிய ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டு எங்கே பாப்பா? தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகாவா திருவையாறு தாலுகாவா? மீண்டும் முதலாவதாக கழனிவாசல், இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர். மறுமணம் படிக்கிறேன்.